உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம்
கருப்புன்னா இப்படித்தான் இருக்கணும். இந்த VADAMANJUVIRATU நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் இருபத்தி ஐந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மேலூர் தெற்குப்பட்டி எம் மனோகரன் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ஜே பி அழகர் கோவில் ஒன்றிய இளைஞரணி சார்பாக.
ஓகே, டைம் ஸ்டார்ட்ஸ் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்க்கிறோம். இந்த எட்டு வேற கொடுக்கணை சாக்கடிக்குது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை, சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
இந்த VADAMANJUVIRATU நிகழ்ச்சி அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்ற வல்லாளப்பட்டி அன்பு அண்ணன் எம் ஆர் டி ரமேஷ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க அன்பு அண்ணன் மேலவளவு கிஷோர் விழாம இறக்கி. சீட்டிடுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி பெரிய கருப்பத்தேவர் நினைவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த VADAMANJUVIRATU நிகழ்ச்சி அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகிறது அன்பு வல்லாளப்பட்டி மண்ணின் மைந்தர் எம் ஆர் டி ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட
சென்னகரம்பட்டி
சிங்கம் பெரியவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக கொட்டகுடி கே ஆர் அழகு பாண்டியவரது அபீரா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வாவிட மருதூர் முத்தாளம்மன், வாவிட மருதூர் முத்தாளம்மன் உள்ள வந்துருங்க. வாவிட மருதூர் முத்தாளம்மன் உள்ள வந்துருங்க. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக அரிட்டாபட்டி சுமதி சங்கமித்ரா காலை வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் வீரர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பதினெட்டாம் படி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை பாலமேடு அருவா கோவில் நண்பர்கள். சீட்டி நீங்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளை.
சீட்டி அடியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களின் கட ஓசை வீரர்களின் ஊக்கம் வருது. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா?
வாவிட மருதூர் முத்தாளம்மன் உள்ள வந்துருங்கண்ணே. ஏய் மைக்கு பூரா நல்லா இல்ல.
வட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசலாய் ஆடும் மலர்களே, வீசும் காற்றில் உன் மேனிய செய்ய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கட ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரும்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்து இருந்த பார்வோம். சீட்டி அடிய கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
ஹலோ.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிடாரிப்பட்டி திமுக கிளைக்கழகம் ஆரோக்கியம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஹலோ ஹலோ அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா.
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சிங்கம் அவரது பெரியவர் காலை
சென்னகரம் பட்டி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஹலோ ஹலோ ராமநாதபுரம் மாவட்டம் ஹலோ ஹலோ நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திட
ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்மமுனீஸ்வரர்களும் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பழவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பாப்பா வீரர்களே,
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம்
ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திட தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கௌதமன் திவாகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு லைவ் ஸ்பான்சர் அளித்துக் கொண்டிருக்கின்ற மேலவளவு கருப்பன்முக அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் பூலாம்பட்டி டி அலெக்சம்பலம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கடன்களை உறுத்தாக்கி மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துள்ளியும் பயமில்லை, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழன் மார்வட்டி சொல்லும்
ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த வல்லாளப்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பதினெட்டாம் குடி ரிஸ்வன் ரித்திக் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீர் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றுள்ள மதுரை மாவட்டம் மேலூர் நகர் பதினெட்டாம் குடி அன்போனன் சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டினை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பதினெட்டாம் குடி ரித்தோன் ரித்திக் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வாவிட மருதூர் முத்தார மருதூர் இருக்கீங்களா இல்லையானே? உள்ள வந்துருங்க அடுத்த சுற்றுக்கு. சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினா இல்லையா ஓட்டி எங்க வாப்ப மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு.
இருவருக்கொருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
ரொம்ப அமைதியா இருக்கு.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம்
என் நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தியபடி போட்டினா போட்டி எங்க காளையா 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 மாட்ட விட்டுருக்கேன்.
பாண்டிய மன்னனின் புகழ் காளையர்களா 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 காளையர்களா. அண்ணே மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம்.